விதியையே மாற்றி அமைத்தவர் இடைக்காட்டு சித்தர். அவருடைய குரு பூஜை என்று புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரம். விதியை மாற்றி அமைக்க சித்தர்களால் மட்டும் முடியும். அந்த சித்தர்களில் நமக்கு ரொம்ப ரொம்ப உதாரணமாக எடுத்துக்காட்டாக இருக்கிறவர் வந்து இடைக்காடர். இடைக்காடர் வந்து நவ கிரகங்களை மாற்றி அமைத்து வைத்து வரப்போகின்ற பஞ்சத்தை முன்பே அறிந்து வறட்சியை போக்கினவர் இடைக்காடர். இவருடைய வந்து நமக்கு சூரிய நமஸ்காரம் ரொம்ப எளிமையாக சொல்லியிருப்பார். நிறைய சூரிய நமஸ்காரம் எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படி இப்படின்னு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஒதுக்குங்கன்னுவாங்களே, உடற்பயிற்சியும் அவசியம். ஆனால் இன்னும் சூட்சமமாக எளிய வழியை சொல்லுவார். அதாவது காணாமல் கோணாமல் கண்டு சூரியன் உதயம் ஆவறதுக்கு முன்னாடி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சூரியன் வந்து உச்சியில் இருக்கும்போது சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரியனை பார்த்து சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க சொல்லிட்டு மூன்று விதமாக நமக்கு சூரிய நமஸ்காரத்தை வந்து எப்படி தினமும் வழிபட வேண்டும், எப்படி மூணு நேரம் சாப்பிட்றீங்க அதே மாதிரி தான். அதே மாதிரி மூணு நேரம் சூரிய நமஸ்காரம் பண்ணுவதுக்கு முன்னாடி விபூதி நெற்றியில் திருநீர் அணிந்து நீங்கள் வந்து இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னவரும் நம்முடைய இடைக்காடர். வறட்சி வருகின்றதை முன் முன்பே அறிந்து இவர் வளர்க்கின்ற ஆட்டுகளுக்கு எருக்கு இலையை கொடுத்து அரிசி எல்லாம் அவர் சுவத்தை அவர் வீட்டு குடிசையில் சுற்றி மண் மண்ணாக தானே இருக்கும், அந்த மண்ணில் வந்து வரகரிசியை என்ன பண்ணுவார், உள்ளே வச்சு அந்த மண்ணை பூசிடுவாராம். இந்த மாதிரியெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தார். இது வந்து இடைக்காட்டூரில் இருக்க நவகிரக ஸ்தலம். அந்த கோ இடைக்காட்டூர் கோயிலில் வந்து இடைக்காட்டூர், அதாவது சிவகங்கை போகிற ரோடு இருக்குது, மதுரை டு சிவகங்கையில். இந்த கோயிலில் வந்து கருவறையில் வந்து நவகிரகங்கள் தான் இருக்கும். அவர் மாற்றி அமைத்த கருவறை நவகிரகங்கள் தான் இங்கே இருக்கும். இங்கே நுழைஞ்ச உடனே இடது பக்கம் தான் இடைக்காடர் சிலை இருக்கும். அங்கே தான் வந்து ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்தில் அபிஷேகம் ஆராதனை நடக்கும். இப்போ வந்து குரு பூஜைக்கு இதை சிறப்பாக பண்ணுவாங்க. இந்த ஆடுகளுக்கெல்லாம் கொடுத்தாரு இல்லையா, அதுக்கு ஆடுகளுக்கு எருக்கலை கொடுக்குறாரு. செவத்தில் வந்து நல்லா மா அந்த மண்ணில் வந்து வரகரிசியை உள்ளே வச்சு நல்லா பூசி விட்டுறாரு. பஞ்சம் வரப்போது இவருக்கு முன்னாடி தெரிஞ்சு போச்சு. இந்த எருக்கலையை சாப்பிட்டு ஆடு பஞ்சம் வருகின்ற போது உடம்பெல்லாம் அரிக்க ஆரம்பிக்குது. அது போய் என்ன பண்ணும், அந்த குடிசை சோத்துல போய் உரச உரசும் போது அதில் இருக்கிற நெல்மணிலாம் கீழே கொட்டும். அதை வடித்து அவர் வந்து சாதமாக சாப்பிட்டார், ஊர் மக்களுக்கெல்லாம் கொடுப்பாரு. இதை பார்த்த நவ வந்து நவகிரகங்கள்லாம் பா பார்த்துட்டு என்ன இந்த ஊர் மட்டும் செழிப்பாக இருக்கே, இங்கே மட்டும் வறட்சி பாதிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கீழே இற இறங்கி வருவாங்களாம். அப்படி இறங்கி வருகின்ற போது இவர் என்ன பண்ணுவார், அவங்களுக்கு வரகரிசி சாதத்தை கொடுத்து கொஞ்சம் நேரம் களைப்பாக இருக்குது படுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு எல்லா விவரம் சொல்கிறோம் சொல்லும்போது அவங்க அந்த வரகரிசி கஞ்சியை குடிக்கவும் அப்படியே மயக்கம் வந்து படுத்துடுறாங்க. அந்த படுக்கின்ற சமயத்தில் தான் கிரகங்களை இவங்களை மா எப்படி இருந்தால் வறட்சி போய் நல்லா வந்து பச்சை பசேல்னு மழை பெய்யும்னு சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி கிரகங்களை மாற்றி அமைக்கிறார். இந்த கிரகம் மாற்றி அமைக்கிற நவகிரகம் தான் இன்னும் இடைக்காட்டூரில் இடைக்காட்டூர் அந்த கோயிலில் இன்னும் இருக்குது. நீங்கள் சிவகங்கை மதுரை ரோட்டில் போனீங்கன்னா அந்த இடைக்காட்டூருக்கும் கண்டிப்பாக போய் பாருங்கள். இவர் அந்த ஊரில் வாழ்ந்து நவகிரகங்களை மாற்றி அமைத்து வைத்த ஊர் அந்த ஊர். இது இல்லாமல் இவருடைய ஜீவசமாதி சொல்லும் பொழுது உங்களுக்கு திருவண்ணாமலை சொல்கிறாங்க. திருவண்ணாமலையில் ஒரு ஜீவசமாதி இருக்குது. எப்பவும் சித்தர் கோயிலுக்கு கொண்டு போய் வணங்கும் பொழுது நமக்கு பல நன்மைகள் உண்டாகும். கண்டிப்பாக நீங்கள் இடைக்காட்டூர் போனால் இடைக்காட்டூரில் போய் இந்த நவகிரக ஸ்தலங்களை கண்டிப்பாக வந்து தரிசனம் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இவருடைய குரு பூஜை, இவருடைய திருவடியை இருக்க பற்றி கொள்வோம்.